Heat wave warning issued for 6 district என்ற அடிப்படையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அதாவது மேல் மாகாணத்தில் இருக்கிற கம்பஹா, கொழும்பு போன்ற மாவட்டங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அதிகளவான வெப்பநிலை காணப்படுகிறது. எனவே வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்து வருகிற ஒரு சூழ்நிலையில் இதிலிருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை உடலுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. இதனால் பகல் வேளைகளில் நிழலான பகுதிகளில் தங்கி முடிந்தளவு தண்ணீர் அருந்துமாறு வைத்திய அதிகாரி டாக்டர் ஹேமா வீரகோன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வெயிலில் பயணம் செய்தால் குடை அல்லது தொப்பிகளை பயன்படுத்துமாறும், மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்கிற பொழுதோ இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே ஹெல்மெட் அணியுமாறும், அத்தியாவசிய பணியாக இருந்தால் சன்கிரீம் பயன்படுத்துமாறும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவு பிரதம வைத்திய அதிகாரி டாக்டர் ஹேமா வீரகோன் இவ்வாறு அறிவுறுத்தியிருக்கிறார். வெள்ளரிக்காய், முலாம்பழம் போன்றவற்றை தொடர்ந்து உட்கொள்வது உடலுக்கு நல்லதென குறிப்பிடும் அவர் நாளொன்றுக்கு அதிக முறை தண்ணீர் அருந்துவது அவசியம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நாட்களில் விளையாட்டுகளின் போது குழந்தைகள் கடுமையான வெயிலில் நிற்க வைப்பது மிகவும் தீங்கு விளைவிக்கும். இதனால் குழந்தைகளை கடுமையான வெயிலில் விளையாட அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டிருக்கிறார். தற்போது நிலவும் சீதோசன நிலைமை காரணமாக தோல் நோய்களும் பரவி வருவதால் சூரிய ஒளியை மறைப்பதற்கு சன்கிரீம் பயன்படுத்துமாறும் இவ்வாறு அவரால் கூறப்பட்டிருக்கிற செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம்.